ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு மறக்கக்கூடாத ஐந்து நபர்கள் யார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பசி அப்படின்னு பசியில் ரொம்ப கஷ்டம், அதாவது அது வறுமையாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம பசிக்கிற நேரத்தில் நம்ம அந்த நேரத்தில் நம்மளுக்கு சாப்பாடு, அதாவது நம்ம வீட்டில் சாப்பாடு இருக்கும், அந்த போய் சாப்பிட்ற வரைக்கும் நம்மளால் அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சூழல் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து யார் வந்து ஒரு வாய் சாப்பாடு கொடுத்தாங்களோ அவங்கள வந்து என்றைக்குமே வந்து நாம் மறக்கக்கூடாது. ரெண்டாவது யார் அப்படின்னா, ரெண்டாவது வந்து நம்ம ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு பத்து ரூபாய்க்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த சமயத்தில் வந்து நமக்கு ஒரு நூறு ரூபாயை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு நபரையும் மறக்கக்கூடாது. ரெண்டு. மூணு, ஒரு பெரிய கடன் பிரச்சனையில் மாட்டியிருப்போம். நம்ம வந்து அன்னைக்குள்ளே இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம செலுத்தியே ஆகணும், கொடுத் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்போம். அந்த சமயத்தில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு நம்மளுடைய ரிலேட்டிவோ இல்லை ஃப்ரெண்டு அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் சரி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே, இந்தாப்பா என்கிட்ட இருக்குது, நீ கொடு, அப்படி உன்கிட்ட இருக்கிறப்ப கொடு, உன்கிட்ட இருக்கிறப்ப கொடு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த நபரையும் வந்து மறக்கவே கூடாது. அந்த நபரையும் வந்து மறக்கவே கூடாது. அடுத்து வந்து நாலாவது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதாவது எப்படி சொல்கிறது, முடியாத ஒரு சூழ்நிலை, நம்மளால் ஒரு உடம்புக்கு முடியல, இல்லை போகிற வழியில் வண்டியில் போகிறோம், டக்குன்னு கீழே விழுந்துட்டோம், எத்தனையோ பேர் பார்த்துட்டு போகலாம். ஒரு சிலர் நம்மளை தூக்கி உட்கார வச்சு என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படின்னு தண்ணி வந்து கொடுப்பாங்க பாருங்கள். அந்த நபர் அவங்களே வந்து நம்ம என்றைக்குமே வந்து மறக்கவே கூடாது. அஞ்சாவது அப் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர், நம்ம பெத்த தாயை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாதுங்க. எந்த சூழ்நிலையிலையுமே வந்து பெத்த தாய் வந்து தான் பிள்ளைக்கு கெட்டது செய்யணும்னு எந்த ஒரு தாயுமே நினைக்கவே மாட்டா. உண்மையான தாய் யாருமே அப்படி நினைக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பிள்ளை வந்து ரொம்ப மேலே இருந்து நம் வந்து கீழே இருந்தால் கூட, அதாவது பிள்ளைங்க வந்து வசதியாக இருந்து அம்மாக்கள் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தாலும் கூட, நமக்கு வந்து நமக்கு இந்த பிள்ளை கொடுக்கலையே, அவன் ஏன் இப்படி, அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எந்த தாயுமே நினைக்க மாட்டான். நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எல்லா தாயுமே நினைப்பா. அந்த மா அதனால் இந்த அஞ்சு நபரையும் வந்து எந்த சூழ்நிலையிலையுமே மறக்காதீங்க. அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்து ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் கை கொடுக்க முடியலைனாலும் பரவாயில்ல, காலை வாரி விடாமல், அதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு செஞ்ச ஒருத்தர் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம திருப்பி உதவி செய்கிற மாதிரி வரமாட்டேங்குது. அந்த சூழ்நிலையில் யார் இருந்தாலும் உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவமாக இல்லாமல் செஞ்ச நன்றியை நினச்சி பாருங்கள்.